தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
வாய் திறந்தால் அல்லாவென வாய் திறப்பேன், வாய் திறந்தால் அல்லாவென வாய் திறப்பேன், உம்மென இருந்தால் முஹம்மதென மௌனமாய் கிடப்பேன். கண் திறந்தால் கஅபாவை காண்பதற்கே கண் திறப்பேன், கண் மூடினால் மதீனாவின் கனவுகளில் மிதப்பேன். உலகத்தை நேசிக்கும் பேதையரே, இந்த பேரின்ப சுகம் காண வாரீரே. அல்லாஹ் முஹம்மது அன்பால் இணைந்தது, அல்லாஹ் முஹம்மது அன்பால் இணைந்தது, இரண்டுமே ஒன்று அல்ல, இரண்டுமே ஒன்று அல்ல, என்றாலும் வேறு அல்ல. அல்லாஹ் முஹம்மது அன்பால் இணைந்தது. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா மௌலானா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. கலிமாவில் சரிபாதி காதல் வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். கலிமாவில் சரிபாதி காதல் வார்த்தை முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் அதுவே யாகும். அல்லாவே காதலிக்க தூண்டுகின்றான். அல்லாவே கபூல் செய்ய முஹம்மது ரசூலுல்லாஹ் காதலிக்க தூண்டுகின்றான் அருள் நபியை. ஈமானும் நிறைவடைய அதையேதான் நிபந்தனையாய் ஆக்கிவிட்டான். யா அல்லாஹ், உன்னை நானும் விரும்புகின்றேன், யாரேனும் சொன்னாலோ முதன் முதலாய் என் நபியை பின்பற்றி விரும்பிவிட்டு இன்குந்தும் துஹிப்புனல்லாஹ ஃபத்தபிஊனி, என் நபியை பின்பற்றி விரும்பிவிட்டு என்னிடத்தில் வா என்று விரட்டுகின்றான். நீ நேரா நபிட்ட போ, அங்கே போயிட்டு என்கிட்ட வா.
காதல் தான் உலகத்தின் உந்து சக்தி. காதல் தான் உலகத்தின் உந்து சக்தி. காதல் தான் அனைத்தையும் முந்தும் சக்தி. அஹபபுத்து என்று என என்று தொடங்கினானோ உலகத்தை, அஹபபுத்து அன் உரஃப, நான் அறியப்பட வேண்டும் என்று குன்து கன்சன் மக்ஃபியாவின் தொடரிலே அல்லாஹ் சொல்லுகின்றான். அஹபபுத்து என என்று தொடங்கினானோ அன்றிருந்து ஹுப்பேதான் மூலமாச்சு. அன்பெனும் ஈர்ப்பு விசை இஷ்காய் மாறி ஆதம் ஹவ்வா வழியாக பரவலாச்சு. காதலிலே நாம் பிறந்தோம், காதலிலே நாம் பிறந்தோம், நாம் வளர்ந்தோம், காதலிலே மூழ்குவோம், கரைந்து போவோம். பெருமானார் காதலிலே மூழ்கிடுவோம், கரைந்து போவோம். என் தலைப்பு I love Muhammad. இன்றைக்கு அதுதான் ட்ரெண்டிங். I love Muhammad. இறைவா முஹம்மது தாசனே. அல்லாஹ்வை இப்படி கூப்பிடலாம்ல, ஹபீபுல்லா. இறைவா முஹம்மது தாசனே, நபி நேசனே, உனக்கே புகழ் அனைத்தும், உனக்கே புகழ் அனைத்தும். யா ரசூலல்லாஹ், தங்களை நேசிப்பதில் இணையற்ற இறைவனோடு சற்றே எம்மையும் இணையாக்கிய எம்மானே. யா ரசூலல்லாஹ், தங்களை நேசிப்பதில் இணையற்ற இறைவனோடு எம்மையும் சற்றே இணையாக்கிய, அல்லாஹ்வும் நேசிக்கிறான், நம்மளையும் நேசிக்க சொல்கின்றான். சற்றே இணையாக்கிய எம்மானே, உங்கள் மீது உளமார்ந்த சலவாத்துக்கள், உங்கள் மீது உளமார்ந்த சலவாத்துக்கள். இஷ்கே இஸ்லாம் என்று எமக்கு ஊட்டிய, இஷ்கே இஸ்லாம் என்று எமக்கு ஊட்டிய நபி பேரரே, கலீல் நாதரே, தங்களின் துஆவை வேண்டி தொடங்குகின்றேன். அவையோர் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. கோடான கோடி நாட்கள் பிறக்க, கோடான கோடி நாட்கள் பிறக்க காரண கருவான ஹாத்தம் நபிகளுக்கு இந்த ஒரு நாள் முழு நாள் சமர்ப்பணம். இந்த ஒரு நாள் முழு நாளும் சமர்ப்பணம். இந்த நாள் இம்மையின் நாள் அல்ல. இந்த நாள் இம்மையின் துனியாவின் நாள் அல்ல. இன்று பெருமானார் புகழ் மட்டுமே பேசப்படுவதால பேசப்படுவதால் இது ஆயிரம் நாட்களுக்கு சமமான ஆகிரத்தின் ஒரு நாள், துன்யாவுடைய நாள் இல்லை அது. பெருமானாரின் புகழ் மட்டுமே பேசப்படுவதால் இது ஆயிரம் நாட்களுக்கு சமமான ஆகிரத்தின் ஒரு நாள்.
இந்த நாளின் மணித்துளிகள், இந்த நாளின் மணித்துளிகள் சாதா மணிகள் அல்ல, சாதா மணிகள் அல்ல. பெருமானாரை தஹமீது செய்யும் தஸ்பீகு மணிகள். பெருமானாரை தஹமீது செய்யும் தஸ்பீகு மணிகள். ஒரு நாள் ஒரு நாளை பெருநாளாக மாற்றிய சுன்னத் வல் ஜமாத் பேரவையினருக்கு, தலைவருக்கு, அனைவருக்கும் எனது முஹப்பத்து முத்தங்கள். ஒரு நாளை பெருநாளாக மாற்றிய சுன்னத் வல் ஜமாத் பேரவையினருக்கு என் முஹப்பத்து முத்தங்கள். இந்த ஆயிரத்து ஐநூறாம் உதய நாள், இந்த ஆயிரத்து ஐநூறாம் உதய நாள் திருநேபியின் திருநபியின் திருமேனிக்குத்தான், திருநபியின் திருமேனிக்குத்தான். நூறுகளுக்குள் அடங்காத நூறுக்கல்ல, நூறுகளுக்குள் அடங்காத நூறுக்கல்ல, நூரே முஹம்மதியாவுக்கல்ல, திருநபியின் திருமேனிக்குத்தான். நண்பர்களே, நண்பர்களே, பெருமானாரின் பெற்றோருக்கு நரகத்தில் நாற்காலி போட்டு ரசிக்கும் நயவஞ்சக வஹாபிகளின் முகத்தில் கரிபூசி, பெருமானாரின் பெற்றோருக்கே நரகத்தில் நாற்காலி போட்டு ரசிக்கும் நயவஞ்சக வஹாபிகளின் முகத்தில் கரிபூசி ஆமினா அப்துல்லா மடியிலே நம்மை அமர்த்திய ஆலிம் பெருமக்களே, இந்த அரங்கம் ஆமினா அப்துல்லா அவங்களுடைய ரலியல்லாஹு அன்ஹுமா மடி மடியிலே நம்மை அமர்த்திய ஆலிம் பெருமக்களே, ஆஷிகே ரசூல்களே, உங்கள் ஈமானுக்கு எம் வசந்த வாழ்த்துக்கள், உங்கள் ஈமானுக்கு எம் வசந்த வாழ்த்துக்கள். இன்று காதலர் தினம். இன்று நாம் அமர்ந்திருக்கும் தினம் காதலர் தினம். இது ஓர் அதிசய காதல், இது ஓர் அதிசய காதல். மனிதர்களும் இறைவனும் ஒருவரையே நேசிக்கும் ஒருமுக காதல். மனிதர்களும் இறைவனும் நேசிக்கும் ஒருவரையே நேசிக்கும் ஒருமுக காதல், ஒப்பற்ற காதல். இறைவன் தன் பெயரையே ஹபீபு முகம முகம்மதென பதிவு செய்து கொண்டான். ஹபீப் முகமது நம்ம வைக்கிறோம்ல, இறைவன் தன் பெயரையே ஹபீபு முகம்மது என பதிவு செய்து விட்டான். இது ஒரு முக்கோண காதலும் கூட, இது ஒரு முக்கோண காதலும் கூட. நாம் இறைவனை நேசித்தால் நபி நம்மை நேசிப்பார்கள். நாம் இறைவனை நேசித்தால் நபி நம்மை நேசிப்பார்கள். நாம் நபியை நேசித்தால் அவன் நம்மை நேசிப்பான். நாம் நபியை நேசித்தால் அவன் நம்மை நேசிப்பான். எனவே இது ஒரு முக்கோண காதலும் கூட. நாயகமே, நாயகமே, நான் தங்களை நேசிக்க காதலில்லா காதலை வேண்டினேன், காதலில்லா காதலை வேண்டினேன்.
இரண்டு இருந்தால் அல்லவா மூன்று தோன்றும், இரண்டு இருந்தால் அல்லவா மூன்று தோன்றும், காதலன் காதலி காதல் என்ற மூன்று தோன்றும். இரண்டு இருந்தால் அல்லவா காதலன் காதலி காதல் என்ற மூன்று தோன்றும். தங்களில் என்னை ஒன்றித்து அருளினால், தங்களில் என்னை ஒன்றித்து அருளினால் வாலமு அன்னஃபீக்கும் ரசூலுல்லா என்ற இறைவசனம் உயிர் பெறுமல்லவா. எனவே காதலில்லா காதலை வேண்டினேன். இந்தியாவில் காதல் என்றாலே சிலருக்கு காதுக்குள் பூகம்பம். இந்தியாவில் காதல் என்றாலே சிலருக்கு காதுக்குள் பூகம்பம், மண்டைக்குள் மொட்டை மண்டைக்குள் மரண வெடி சத்தம். யாருன்னு உங்களுக்கு விளங்கும். உத்தரப்பிரதேசம் யோகி, மண்டைக்குள் மொட்டை மண்டைக்குள் மரண வெடி சத்தம். I love Muhammad சொன்னால் சிறையாம், I love Muhammad சொன்னால் சிறைவாசம். தஜ்ஜாலின் சிறை சுவனத்தின் அறை அல்லவா? தஜ்ஜால் இங்க சிறையில போட்டானா அங்க சுவனத்து அறை அது. லவ் I love Muhammad சொன்னவங்க எல்லாம் சிறையில போட்டான், அவங்க எல்லாம் உண்மையிலே சுவனவாதிகள். உத்தரப்பிரதேசம் அது பத்தர் பிரதேசம். உருது தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், பத்தர்னா கல்லு. உத்தரப்பிரதேசம் அது பத்தர் பிரதேசம். அங்கு கற்களுக்குத்தானே கண்ணியம், கற்களுக்குத்தானே கண்ணியம், கற்பூர தீபம். மாடுகளுக்குத்தானே மரியாதை, மாடுகளுக்குத்தானே மரியாதை. யோகி அனுமாரை நேசிப்பவர், யோகி அனுமாரை நேசிப்பவர் பெருமானை எப்படி நேசிப்பார்? அவர் அனுமாரை நேசிப்பவர் பெருமானை எப்படி நேசிப்பார்? வானரத்தை நேசிப்பவர் மானுடத்தை நேசிப்பாரோ? வானரத்தை நேசிப்பவர் மானுடத்தை நேசிப்பாரோ? சாணத்தை பூசிப்பவர், மாட்டுச்சாணி தான், சாணத்தை பூசிப்பவர் ஞானத்தை ஆசிப்பரோ? ஞானத்தை ஆசிப்பரோ? யோகி முடியை மட்டுமல்ல மூளையையும் மடித்து போட்ட முட்டாள். யோகி முடியை மட்டுமல்ல மூளையையும் மழித்து போட்ட முட்டாள். ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் அரை டவுசருக்குள் அரை டவுசருக்குள் சாவியை பூட்டி வைத்துக் கொண்ட காவி.
ஆர் எஸ் எஸ் அரை டவுசருக்குள் சாவியை பூக்கா துறவி, அவங்க இல்லற வாழ்க்கையில் ஈடுபடாதவங்க, ஆர் எஸ் எஸ் அரை டவுசருக்குள் சாவியை பூட்டி வைத்துக் கொண்ட காவி காதலுக்கு பூட்டு போட துடிக்கின்றார். காதலுக்கு பூட்டு போட துடிக்கின்றார். அவருக்கு புரியும் வகையில் நாம் இந்தியிலே பாடுவோம். அவருக்கு புரியும் வகையில் நாம் இந்தியிலே பாடுவோம். பியார் கியா தோ டர்னா கியா, प्यार किया तो डरना क्या, जब प्यार किया तो डरना क्या, प्यार किया कोई चोरी नहीं है, प्यार किया कोई चोरी नहीं है, चुप चुप आहे बरना क्या. உருது தெரியாதவங்களுக்கு அன்பு வைப்பதில் காதலிப்பதில் என்ன தவறு இருக்கிறது? அது கள்ளத்தனம் அல்ல, அது திருட்டுத்தனம் அல்ல. அந்த காலத்துல இந்த பாடல் வெளிவந்த உடனே காதலர்கள்லாம் நிறைய பேர் வீட்டை விட்டு ஓடிட்டாங்களாம். காதலும் காதலியும் கதவுகள்ல இதை எழுதி வச்சிருந்தாங்களாம். யாருக்கு யார் நாங்க காதலிப்பதில் அன்பு வைப்பதில் என்ன தவறு இருக்கிறது, அது திருட்டுத்தனம் அல்லவே என்று. எனவே யோகிக்கு நாம் இந்த பாடலை அனுப்பி வைப்போம். யோகி கைது செய்தார். இந்த போஸ்டர் ஓட்டினவங்கெல்லாம் கைது செய்தார். யோகி உஹது மலையைத்தான் கைது செய்திருக்க வேண்டும். யோகி முதலில் உஹது மலையைத்தான் கைது செய்திருக்க வேண்டும். அதுதான் I love Muhammad என முதலில் சொன்னது. உஹது மலை நாயகமே தங்களை காதலிக்கிறேன் நேசிக்கிறேன் என்று முதலிலே சொன்னது. தன் லவ்வை ப்ரப்போஸ் செய்தது. தன் லவ்வை ப்ரப்போஸ் செய்தது. I love Muhammad பேனருக்கு தடை விதித்த யோகி, போஸ்டரை கிழித்த யோகி, முகம்மதரை கொண்டாடும் பவிஷ்ய புராணத்தையும் அலோப நிஷத்தையும் கிழித்து எறிவாரா? அது ரெண்டு நாயகத்தை போற்றுது. அகமது நபி வருவார் என பைபிள் பாடம் நடத்துகிறதே, யோகி ஜீசஸுக்கும் பகையா? காதலின் அருமை காவி அறியுமோ? கற்பூர வாசம் கழுதை விரும்புமோ? யோகியே, ஒரு முஸ்லிம் சுவாசிக்க மறப்பான், சுவாசிக்க மறப்பான், நபியை நேசிக்க மறக்க மாட்டான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிர்கள் காதலிக்கவே உருவாக்கப்பட்ட உன்னத மெய்ப்பொருள். உயிர்கள் காதலிக்கவே உருவாக்கப்பட்ட உன்னத மெய்ப்பொருள். உள்ளத்தின் மோட்சம் அவர்களை நம்புவதில் தான் தொடங்குகிறது.
மனித பிறவியின் வெற்றி தோல்வியே அவர்களை ஏற்பு மறுப்பு இரண்டில் தான் அடங்குகிறது. உலகத்துல ரெண்டு சமுதாயம் தான் இருக்கும். ஒன்று பெருமானாரை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்லது மறுத்தவர்கள். மனித பிறவின் வெற்றி தோல்வியே அவர்களை ஏற்பு மறுப்பு என்ற இரண்டில் தான் அடங்குகிறது. இதயத்தை மதீனா திசை நோக்கி ஸ்கேன் செய்தால், செல்ல ஸ்கேன் பண்றோம்ல, இதயத்தை மதீனா திசை நோக்கி ஸ்கேன் செய்தால் சுவனத்தின் கதவு தானாக திறக்கும். சுவனத்தின் கதவு தானாக திறக்கும். பாஸ்வேர்டும் கியூஆர் கோடும் முகம்மது எனும் திருநாமம் தான் நமக்கு. பாஸ்வேர்டும் கியூஆர் கோடும் முகமது முகம்மது எனும் திருநாமம் தான். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அதிசய இருப்பு, ஒரு அதிசய இருப்பு, ஆச்சரியங்களின் மொத்த தொகுப்பு, ஆச்சரியங்களின் மொத்த தொகுப்பு. அவர்கள் பிரபஞ்சத்தின் செல்லம், பிரபஞ்சத்தின் செல்லம், பெருமை, பேரழகு. எதிர்த்தோரையும் எதிர்பட்டோரையும் கவர்ந்து இழுக்கும் காந்த இமயம். எதிர்த்தோரையும் எதிர்பட்டோரையும் ஈர்த்து இழுக்கும் காந்த காந்த சின்ன காந்த இமயம் அவங்க. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கஸ்தூரி காடு, ஒரு கஸ்தூரி காடு. காலை ரோஜா பனிமலர், அதன் வாசத்தை நுகராமல் நீ கடந்து போக முடியாது. அதன் வாசத்தை நுகராமல் நீ கடந்து போக முடியாது. அவர்கள் திருஷ்டி பொட்டு வைத்து திரு திருவென விழிக்கும் மொட்டு குழந்தையின் பட்டு கன்னம். திருஷ்டி பொட்டு வைத்து திரு திருவென, நீ குழந்தைகளை பார்த்தீங்களா? திருஷ்டி பொட்டு வைத்து திரு திருவென விழிக்கும் முட்டு குழந்தையின் பட்டுக்கன்னம் நீ முத்தமிடாமல் ஒதுங்கி போக முடியாது. அந்த குழந்தையின் கன்னத்திலே முத்தமிடாமல் ஒதுங்கி போக முடியாது. கோடான கோடி தாஜ் மஹால்கள் குவித்த குளிர்மேனி தோற்றம், கோடான கோடி தாஜ்மஹால்கள் குவித்த குளிர்மேனி தோற்றம். விழி பார்த்தால் அகலாது, பசி அடங்காது. அவர்கள் ஒரு மையல் பிரதேசம், அவர்கள் ஒரு மையல் பிரதேசம். அதில் நுழைந்தால் மயக்க சுகத்தில் மாயமாகி போவாய், மயக்க சுகத்தில் மாயமாகி போவாய். அவர்கள் ஹூருல் ஈன்களின் கனவு நாயகர், அவர்கள் ஹூருல் ஈன்களின் கனவு நாயகர். சுவர்க்கமே அவர்களின் கழுத்தை மேராஜ் இரவில் கட்டி கொண்டது. ஹதீஸ்ல வருது. சொர்க்கம் போக வேணாண்டு சுவர்க்கத்தை இறுக கட்டி கொண்டது. சுவர்க்கமே அவர்களின் கழுத்தை மேராஜ் இரவில் கட்டி கொண்டது. இறைவனே இறைவனே ஹிரா குகையில் ஜிப்ரயீலின் கரங்களால் ஆசை ஆசையாய் பெருமானாரை தொட்டு பார்த்தார்.
ஹிரா குகையில் இறைவனை ஆசை ஆசையாய் ஜிப்ரீலின் கரங்களால் தொட்டு பார்த்தான். உமருவின் நாவில் இறைவன் பேசும்போது ஜிப்ரீலின் திறக்கரங்க திருக்கரங்களால் தொடக்கூடாதா? உமருவின் நாவில் இறைவன் பேசும்போது ஜிப்ரீலின் கரங்களால் தொட்டு பார்க்க முடியாதா? விட்டு பார்த்தான். தொட்டு விட்டு இறுக அணைத்துக் கொண்டான். இக்ரா என்பது இறை காதலின் முதல் தூது. இக்ரா என்பது இறை காதலின் முதல் தூது. ஆறாயிரத்து அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்களும் அவனும் அவர்களும் பேசிக்கொண்டு அன்பு உரையாடல் அல்லவா? பெருமானாரை அங்கம் அங்கமாக அங்குலம் அங்குலமாக அவன் வர்ணிப்பது பேரின்ப உச்சமல்லவா? ராத்து என்ற ஒன்றை மட்டும் தனக்கு வைத்துக் கொண்டு, ராத்து என்ற ஒன்றை மட்டும் தனக்கு வைத்துக் கொண்டு சிபாத்து எனும் அத்தனை அணிகலன்களையும் அவர்களுக்கு பூட்டி அழகு பார்க்கவில்லையா? சிபாத்து எனும் அத்தனை நகைகளையும் பெருமானாருக்கு சூட்டி அழகு பார்க்கவில்லையா? யோகியே, காதலிக்காதே என கூறும் கபோதியே, நாற்ற விபூதியே, ஒவ்வொரு முஸ்லிமுக்குள்ளும் ஒரு காதலன் குடியிருக்கிறான். ஒவ்வொரு முஸ்லிமுக்குள்ளும் ஒரு காதலன் குடியிருக்கிறான். முகம்மதரின் காதலர் எண்ணிக்கை தற்போது இருநூறு கோடி. தற்போது இருநூறு கோடி. எதிர்காலத்தில் எத்தனை கோடியோ? நாங்கள் முஸ்லிம்கள் பாலூட்டும் முன்னே வாங்கு வழியே முஹம்மது ரசூலுல்லா எனும் காதல் ஊட்டும் சமூகம் அல்லவா? காது வழியே முஹம்மது ரசூலுல்லா என்னும் காதலை ஊட்டும் சமூகம் அல்லவா? எங்கள் காலையும் மாலையும் இரவும் பகலும் நாளும் வாரமும் முகம்மதால் நிரம்பி வழிகின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிரம்பி வழிகின்றோம். எங்கள் காதல் ஓயாது, ஓயவே ஓயாது. நாயகமே, சொர்க்கத்தில் தங்களோடு நான் இருக்கும் வரம் வேண்டும் தோழர் கேட்டார். என்னோடு இருப்பதற்கு நல்ல அமல்கள் என்ன சேமித்து எதை சேமித்திருக்கின்றீர்கள் நபிகள் கேட்டார்கள். தங்களுடைய முகப்பத்தை தவிர ஒன்றும் தமியினிடம் இல்லை என பணிந்து சொன்னார். என்ற வேற எதுவுமே இல்லை யார் சொல்லா தங்களுடைய முகப்பத்தை தவிர அது போதும். அத்தோடு அதிகம் சஜிதா அடிபணிந்து உதவிடுவீர் வருவீர் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே நாம் காதலிப்போம். இந்த காதல் இந்த காதல் கண்கள் கற்பிழக்கும் காதல் அல்ல.
கண்கள் கற்பிழக்கும், ஜினாச்சின்னு சொல்றான்ல பெண்ணை பார்க்கிறது, கண்கள் கற்பிழக்கும் காதல் அல்ல, மனதை நஜீசாக்கும் காதல் அல்ல, மனதை நஜீசாக்கும் காதல் அல்ல, ரூஹை குதுசாக்கும் காதல் இது. ரூஹை ரூஹுல் குதுசாக்கும் காதல் இது, வாழ்வை புதுசாக்கும் காதல் இது, மனைவியிடம் மறைக்காத காதல் இது. நான் பெருமானாரை நேசிக்கின்றேன் என்று கணவர்கிட்ட சொல்லலாம், கணவன் மனைவிட்ட சொல்லலாம், பொறாமப்பட முடியாது. மனைவியிடம் மறைக்காத காதல் இது, கணவரிடம் ஒழிக்காத காதல் இது. பெரியவர்கள் இளைஞர்கள் எல்லோருக்கும் வேதமின்றி பேரின்பம் வழங்கும் காதல். எனவே I love Muhammad, we love Muhammad. அல்லாஹ் நீயே சாட்சி. அல்லாஹ் நம் அனைவருக்கும் பெருமானாரின் காதலை பரிசாக தருவானாக. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.